வணக்கம் and welcome to Selva Magal channel. இன்னைக்கு சென்னையில் தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் என்ன விலைன்றதை பார்க்கலாம். சென்னையில் 1 கிராம் தங்கம் விலை 24 கேரட் ரூபாய் 8,858, 22 கேரட் ரூபாய் 8,120, 18 கேரட் ரூபாய் 6,680. ஒரு சவரன் 22 கேரட் தங்கம் விலை 64,960 ரூபாய். இன்று 1 கிராம் வெள்ளி விலை 110 ரூபாய், 1 கிராம் பிளாட்டினம் விலை 3,452 ரூபாய். சென்னையில் பிரபலமாக இருக்கிற சில நகை கடைகளில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ரெகுலர் அப்டேட்ஸுக்கு மறக்காம செல்வமகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.